என் இயேசு கைவிட மாட்டார், என்னை விட்டு விலக மாட்டார். கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, நீண்ட சிந்தனை இல்லை. ஓ, கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, வீணான சிந்தனை இல்லை. கரம் பிடித்து நடத்துபவர் நீர் அல்லவோ, பெயர் சொல்லி அழைத்தவர் நீர் அல்லவோ. கரம் பிடித்து நடத்துபவர் நீர் அல்லவோ, பெயர் சொல்லி அழைத்தவர் நீர் அல்லவோ. தாயின் கருவில் உருவாகும் முன்னே, தாயின் கருவில் உருவாகும் முன்னே தெரிந்து கொண்டவர் நீர் அல்லவோ, தெரிந்து.
கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாய் இருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேற பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை இந்த Kingdom of Christ in Earth Mission Trust என்கிற உலகளாவிய ஒரே சிறுபான்மை கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தின் சார்பாக, கிறிஸ்துவின் அரசாங்கத்தின் சார்பாக, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தின் சார்பாக அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவருடைய தெளிவான திட்டவட்டமான வழிநடத்துதலின்படி இந்த காணொலியை உங்களுக்கு முன்பாக நான் கொண்டு வர விரும்புகிறேன். என்னுடைய சுய விருப்பத்தின்படி அல்ல. என்னவென்றால், மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் 4வது அதிகாரம். அன்பார்களே, ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிற இந்த ஊழியத்தின் அந்த தரிசனம், அதாவது அந்த அடிப்படை ஆதாரம் இந்த மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் 4வது அதிகாரம். இந்த அதிகாரம் எனக்கென்று ஆண்டவர் கொடுத்தது, சரிங்களா? அந்த அதிகாரத்துல ஒரு சில வசனங்களை நான் உங்களுக்கு இந்த காணொலியிலே கொண்டு வர விரும்புகிறேன். அதாவது மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் 4வது அதிகாரம் 10வது வசனம். சியோன் குமாரத்தியே, பிரசவ ஸ்திரியை போல அம்பாயப்பட்டு வேதனைப்படு. நீ இப்போது நகரத்திலிருந்து புறப்பட்டு வெளிகளில் தங்கி பாபிலோன் வரைக்கும் போவாய், அங்கே விடுவிக்கப்படுவாய். அங்கே கர்த்தர் உன்னை உன் சத்துருக்களின் கைக்கு நீங்களாக்கி மீட்பார். சரிங்களா? 11வது வசனம், சியோன் தீட்டுப்படுவாளாக, எங்கள் கண் அவளை காண்பதாக என்று சொல்லி அநேக ஜாதியார் உனக்கு விரோதமாக கூடியிருக்கிறார்கள். சரிங்களா? அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த அதிகாரத்தில் சொல்லி இருக்கிற அத்தனை காரியங்களையும் என்னுடைய வாழ்க்கையில நான் அனுபவித்து கொண்டு வருகிறேன். 100% இல்லை, 100க்கு 200% நான் அனுபவித்து கொண்டு வருகிறேன். அன்பானவர்களே, அதாவது சியோன் தீட்டுப்படுவாளாக, எங்கள் கண் அவளை காண்பதாக என்று சொல்லி அநேக ஜாதியார் எனக்கு விரோதமாக, அதாவது சியோன் குமாரத்தியாகிய எனக்கு விரோதமாக அநேக ஜாதியார் கூடியிருக்கிறார்கள். ஆமா, அநேக ஜாதியார், அதாவது ஏராளமான பேர் எனக்கு விரோதமாக கூடியிருக்கிறார்கள். நான் வெளிப்படைய சொல்றேன், அதாவது எனக்கு ஆதரவாக ஒருவருமே கிடையாது. எனக்கு ஆதரவாக, எனக்கு சப்போர்ட் பண்ண ஒருவருமே கிடையாது. அதாவது ஒரு சிலர் எனக்கு காணிக்கைகள் கொடுத்து, பொருளாதார உதவிகள் கொடுத்து எனக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. அவர்களை தவிர்த்து விட்டு, சரிங்களா, அவர்களை தவிர்த்து விட்டு எனக்கு ஆதரவா யாருமே கிடையாது. இந்த பெருமாள் குளம் ஊராகட்டும், என்னுடைய சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், என்னுடைய உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், என்னுடைய மகனாக இருக்கட்டும், ஒருவருமே எனக்கு ஆதரவு கிடையாது. எல்லாருமே எனக்கு விரோதமாக கூடியிருக்கிறாங்க. சரிங்களா? எனக்கு ஆதரவாக அனுகூலமாக பேச ஒருவருமே கிடையாது. எல்லாருமே எனக்கு விரோதமாக தான் பேசுகிறாங்க. எனக்கு விரோதமாக தான் பேசுகிறாங்க. நான் அப்படியே மனசு நிறைஞ்சு போயிருக்கிறேன். மனசு நிறைஞ்சு போயிருக்கிறேன். அன்பானுடைய பழைய என்னிடத்துல நண்பர்களாக இருந்த ஊழியர், இப்போ யாருமே எனக்கு நண்பர்கள் இல்லை. யாருமே நான் பார்க்குறதில்ல, யாருமே என்ன விசாரிக்கிறதும் இல்லை, ஊழியக்காரங்களாம் யாருமே விசாரிக்கிறதும் இல்லை. ஒரு சில நேரத்தில் சில ஊழியக்காரங்களை களக்காட்டில் பஸ் ஸ்டாண்டில் வச்சு நான் பார்க்கும்போது என்கிட்ட கேட்பாங்க, உங்கள் ஒய்ஃப் இறந்து போயிட்டாங்களாமே அப்படின்னு ஒரு ஊழியக்காரர் என்கிட்ட கேட்டார். ஆமாம் அப்படின்னு சொன்னேன். உங்களுக்கு யார் சொன்னா அப்படின்னு கேட்டேன். எனக்கு வள்ளியூரில் இருக்க ஒரு ஊழியக்காரர், அந்த ஊழியக்காரர் பேரெல்லாம் நான் சொல்ல விரும்பலை, சரிங்களா? எல்லாருமே பிரபலமான ஊழியக்காரங்க. அந்த ஊழியக்காரருக்கு என்னை பற்றி தெரியாது, என் ஒய்ஃபை பற்றி தெரியாது, என் பையனை பற்றி தெரியாது, சரிங்களா? நான் எங்கே இருக்கேன்னு தெரியாது அந்த வள்ளியூர் ஊழியக்காரருக்கு. அங்கங்கே ஏதோ ஃபங்க்ஷனில் பார்த்துருப்போம், அவ்வளோதான். என்னை பற்றி எதுவுமே தெரியாது அவருக்கு. அந்த ஊழியக்காரரு என்கிட்ட விசாரித்து அந்த ஊழியக்காரர்கிட்ட சொல்லியிருக்காரு, அவர் அவர் ஒய்ஃபை பார்க்கவே இல்லையா, கவனிக்கவே இல்லையா, அவர் பையன்தான் எல்லாம் கவனிச்சார் அப்படின்னு சொல்லி. பார்க்குற எல்லாரும் ஊழியக்காரங்களாக இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக என்னுடைய சொந்தக்காரங்க செட்டிக்குளத்தில் இருக்கிறாங்க, 5 கிராமம் செட்டிக்குளம், அங்கே போயிருந்தேன், சரிங்களா? அங்கேயும் வந்து அவங்களும் அதான் சொல்கிறாங்க, அவன் தானே பார்த்தான், அவன் தானே மேட்டுவிளையில் வச்சு பார்த்தான், நீங்கள் எங்கே பார்த்தீங்க, நீங்கள் தான் பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொன்னாங்க.
அன்பானவர்களே, தெரியும், நான் பார்த்ததெல்லாம் தெரியும். களக்காடு வீமா ஆஸ்பத்திரியில் வச்சு நான் பார்த்தது. அப்போ என் பையன் இங்கே கிடையாது, சரிங்களா? நான் பார்த்தது, நான் கஷ்டப்பட்டது எல்லாம் தெரியும். அந்த செட்டிக்குளத்தில் இருக்கிறவங்க ஃபேமிலியாக வந்து பார்க்க வந்திருந்தாங்க. மாதுளம்பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவங்க தான் சொல்கிறாங்க நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி, நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி, சரிங்களா? இப்போது எனக்கு ஆதரவாக யாருமே இல்லை, ஒருவருமே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு பையன்னு சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லை, சரிங்களா? அந்த உறவெல்லாம் நான் முடிச்சிட்டேன், அதுக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டேன். அந்த அப்பன் மகன் அதெல்லாம் நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். இனி அவனுக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது அன்பானவர்களே. அந்த அளவுக்கு எல்லார்ட்டையும் சொல்லி என் பேரை கெடுத்தாச்சு அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? ஆமாம், இதான் நடந்துட்டுருக்கு, சரிங்களா? 10வது வசனம் சொல்லுது, சீயோன் குமாரத்தியே பிரசவ ஸ்திரியை போல அம்பாயப்பட்டு வேதனைப்படு. அந்த வேதனையை நான் ஒவ்வொரு நாளும் அனுபவிச்சிருக்கிறேன். ராத்திரி பகலில் நினச்சி நினச்சி நான் அழுதுகிட்டு தான் இருக்கிறேன். நான் அழுதுட்டு தான் இருக்கிறேன். எந்த வீடியோவும் நான் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி போடாமல் இருக்கிறேன், போடாமல் இருக்கிறேன். எதுக்கு போடணும் அப்படின்னு சொல்லி போடாமல் இருக்கிறேன். போட்டு என்ன பிரயோஜனம்? ஒரு மாற்றமும் இல்லை அன்பானவர்களே. ஆகவே நான் அழுதுகிட்டு தான் இருக்கிறேன். தனிமரமாக நான் நிற்கிறேன். அந்த வசனம் என் வாழ்க்கையில் பல பல வருடங்களாக நிறைவேறி கொண்டு வருகிறது. அம்பாயப்பட்டு வேதனைப்படு, சரிங்களா? ரெண்டாவது, நீ இப்போது நகரத்திலிருந்து புறப்பட்டு வெளிகளில் தங்கி பார்வோன் வரைக்கும் போவாய். அங்கே கர்த்தர் உன்னை உன் சத்துருக்களின் கைக்கு நீங்களாக்கி மீட்பார். இந்த வசனத்தை வச்சு ஆண்டவர் பல மாதங்களாக என்கிட்ட பேசிட்டு இருக்கிறார். ஆனால் நேற்றைய தினத்தில் ஆண்டவர் திட்டவட்டமாக என்னோடு பேசினார், கிளம்பு அப்படின்னு சொல்லி. நான் இந்த கூடாரத்தை இல்லை உள்ளே இருக்க பொருள் எல்லாம் போட்டுட்டு நான் எப்படி போவேன்? ஏற்கனவே கள்ள பயில்வை திருட்டு பயில்வை சுற்றி சுற்றி வாரானு உள்ளது இருக்கிறதெல்லாம் கலாண்டு போகிறதுக்கு. அதுக்கு பயந்தே நான் ராத்திரி எங்கேயுமே இது வெளியே போகிறதில்ல, வெளியே போகிறதில்ல, சரிங்களா? ஆகவே ஆண்டவர் என்கிட்ட பல மாதங்களாக பேசிகிட்டே இருக்காரு. நான் போகலை. நம்ம வெளியே போகிறத பார்த்து இங்கே உள்ளே இருக்கிறதெல்லாம் அள்ளிட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு. அன்பானவர்களே, நேற்று ஆண்டவர் என்கிட்ட திட்டவட்டமாக பேசினார், கிளம்பு, நீ இப்போது நகரத்திலிருந்து புறப்பட்டு அப்படின்னு சொல்லி எங்கே சொல்லியிருக்கு. நகரம் அப்படின்னு சொன்னால் எனக்கு நகரம் வந்து கிறிஸ்துவின் ராஜ்யம் தான் நகரம். இந்த 17 சென்ட் இடம் தான் எனக்கு நகரம், சரிங்களா? இதுதான் எனக்கு நகரம். ஆகவே இந்த நகரத்திலிருந்து நீ புறப்பட்டு வெளிகளில் தங்கி, வெளிகளில் அப்படின்னு சொன்னால் பிளாட்பாரத்தில், பஸ் ஸ்டாண்டில் தங்கி, வெளிகளில் தங்கி, ஓப்பன் ஏரியாவில், ஓப்பன் பிளேஸில், அது பஸ் ஸ்டாண்டாக இருக்கலாம், அது ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கலாம், அது யாருமே தங்க முடியாத இடமா இருக்கலாம், சரிங்களா? ஆமாம், இந்த நகரத்திலிருந்து இந்த கிறிஸ்துவின் கூடாரத்தை விட்டு நீ புறப்பட்டு வெளிகளில் தங்கி, அப்படிப்பட்ட ஓப்பன் ஏரியாவில் நீ தங்கி பாபிலோன் வரைக்கும் போவாய் அப்படின்னு சொல்லியிருக்கு எனக்கு சியோன் குமாரத்திக்கு. நான் பாபிலோன் வரைக்கும் போகணுமா? ஆண்டவர் சொல்றாரு, கிளம்பு, பாபிலோன் அப்படின்னு சொன்னா எழுத்தின்படியான பாபிலோன் அப்படின்னு யாரும் நினைச்சிடாதீங்க அன்பானவர்களே. எழுத்தின்படியான பாபிலோன் கிடையாது. இப்போ அந்த நகரம்லாம் அழிஞ்சு போச்சு. சரிங்களா? அதை போல, அந்த பாபிலோனை போல ஒரு இடத்துக்கு, சரிங்களா? பாபிலோன் அப்படின்னா எனக்கு ஆண்டவர் என்ன கற்றுக் கொடுத்தாருன்னா, பாபிலோன் அப்படின்னு சொன்னா ஆளுகை செய்யக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய நகரம், இருக்கக்கூடிய இடம். அதாவது ராஜாக்கள், அதிகாரிகள், ஆமா, ஒரு தேசத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடம் இருக்குல்ல, அதுதான் பாபிலோன். கல்தேய தேசத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆளுகை செய்த இடம் வந்து பாபிலோன். அதுபோல இந்த இந்திய தேசத்தை ஆளுகை செய்யக்கூடிய, கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடம் டெல்லி, புது டெல்லி. சரிங்களா? நியூ டெல்லி. எனக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தி கொடுத்தது. சரிங்களா? நீங்க என்ன வேணாலும் நினைச்சிட்டு போங்க. சரிங்களா? அதுதான் இப்பொழுது பாபிலோன். எனக்கு பாபிலோன். அங்கதான் ஆளுகை செய்யக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அங்கதான் பாராளுமன்றம் இருக்குது. அங்கதான் அதிகாரிகள் எல்லாம் இருக்கிறாங்க. அங்கதான் தலைமையகம் இருக்குது. சரிங்களா? ஆகவே நீ அங்க பாபிலோன் வரைக்கும் போவாய், போகணும், நான் போகணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பல மாதங்களா என்கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு. நான் இதெல்லாம் நினைச்சிட்டு நான் முடியாம முடியாம உட்காந்துட்டு இருக்கேன். பொருளாதார வசதி இல்லை. அப்புறம் அங்கே போகணும்னா டெல்லிக்கு நான் இதுவரை போனதே கிடையாது. டெல்லி எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. சரிங்களா? ட்ரெயினில் பயங்கர கூட்டமாக இருக்கும், அது எனக்கு தெரியும். ஹெவி ரஷ்ஷாக இருக்கும். ஆமாம், அசைய முடியாது. உட்கார்ந்த இடத்துல இருந்து அசைய முடியாது. 2 நாள் 24 மணி நேரம், 48 மணி நேரம் அசைய முடியாது. ஆமாம், யூரின் போக முடியாது. அன்பானவர்களே, அதெல்லாம் நினச்சி நான் போகணுன்னா அன்ரிசர்வ்டில் தான் போகணும். அதாவது முன்பதிவு இல்லாத டிக்கெட்டில் தான் நான் போவேன். ஏன்னா அதுக்கு அந்த வசதி தான் என்கிட்ட இருக்குது. சரிங்களா? இவ்வளோ நாள் அதுக்கான வசதி இல்லாமல் இருந்து, பொருளாதார வசதி இல்லாமல் இருந்து, வாயை கட்டி வயிற்று கட்டி 3000 ரூபா சேர்த்து வச்சுருக்கேன். சரிங்களா? 3000 ரூபா என் கையில் இருக்குது. இதை வச்சுட்டு கிளம்பு அப்படின்னு ஆண்டவர் என்கிட்ட பேசுனதுனால நேற்று திருநெல்வேலி ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் அந்த டிக்கெட் ஃபேர் எவ்வளவு நியூ டெல்லிக்கு, அப்புறம் ட்ரெயின் எப்போல்லாம் இருக்குது, இங்கேருந்து போகிறதுக்கு எப்போ இருக்குது, அங்கேருந்து வர்றதுக்கு எப்போ இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் விசாரிச்சுட்டு வந்தேன். நேற்று போனேன். அன்ரிசர்வ் டிக்கெட் வந்து திருநெல்வேலியிலேருந்து நியூ டெல்லிக்கு 570 ரூபா. சரிங்களா? 570 ரூபா சூப்பர் ஃபாஸ்ட்டு. அப்புறம் ட்ரெயின் வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. சரிங்களா? இன்னைக்கு ராத்திரி 9:30 மணிக்கு மேலே இருக்குது. இன்னைக்கு ராத்திரி 9:30 மணிக்கு மேலே இருக்குது. அந்த ட்ரெயின் வந்து ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 6:30 மணிக்கு நியூ டெல்லி போய் சேரும். ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 6:30 மணிக்கு நியூ டெல்லி போய் சேரும். அதில் நான் போனோம்னா ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி முழுவதும் புது டெல்லி ரயில்வே ஸ்டேஷனில் பிளாட்ஃபார்மில் நான் தங்கியிருக்கணும். அதான் வெளியில் தங்கி அப்படின்னு சொல்லியிருக்குல்ல, அங்கே தங்கியிருக்கணும்.
ராத்திரி முழுவதும் அங்கே தங்கி இருக்கணும். அப்புறம் திங்கக்கிழமை ஆஃபீஸ் திறந்துருப்பாங்க. சரிங்களா? ஆகவே நான் அந்த ஆஃபீஸுக்கு போகணும். எந்த ஆஃபீஸ் அப்படின்னு சொன்னால் மத்திய உள்துறை அமைச்சகம் சம்மந்தப்பட்ட அந்த அலுவலகத்துக்கு போகணும். ஃபாரினர்ஸ் டிவிஷன் அங்கே போகணும். அது எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. அங்கே போய் விசாரித்து அதை கண்டுபிடிச்சி அங்கே போய் நான் இது சம்மந்தமாக நான் அங்கே போகணும். அதான் ஆண்டவர் எனக்கு சொல்லிட்டு இருக்கிறார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? அப்படி நான் அங்கே போனோம்னா அங்கே கர்த்தர் உன்னை உன் சத்துருக்களின் கைக்கு நீங்களாக்கி மீட்பார். அங்கதான் கர்த்தர் என்ன என்னுடைய சத்துருக்களின் கைக்கு நீங்களாக்கி மீட்பாராம். அவங்க மீட்க மாட்டாங்க. பாபிலோனை ஆளுகை செய்கிறவர்கள் மீட்க மாட்டாங்க. கர்த்தர் அங்க என்ன மீட்பார். அங்க அதான் சொல்லியிருக்கு. சரிங்களா? ஆளுகை செய்கிறவர்கள் எனக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு இவ்வளவு நாள் நான் நினைச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு தான் எனக்கு ஆண்டவர் சொன்னார். இப்ப நான் அதை வாசித்தேன். போன்னு பேசிட்டு இருக்கனால திரும்ப எடுத்து வாசித்தேன். அங்க கர்த்தர் உன்னை, அதாவது என்னை, என் சத்துருக்களின் கைக்கு நீங்களாக்கி மீட்பார். நான் பாபிலோனுக்கு போனா, நான் நியூ டெல்லிக்கு போனா, அந்த குறிப்பிட்ட அலுவலகத்துக்கு போனா, அங்க கர்த்தர் என்னை எல்லா சத்துருக்களுக்கும் என்னை நீங்களாக்கி மீட்பார். அங்க எனக்கு விடுதலை கிடைக்கும், கர்த்தர் விடுவிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆகவே நான் இப்ப போறதுக்கு ரெடியா இருக்கேன். ஆமா, ரொம்பலாம் ட்ரெஸ் கொண்டு போகல. ஒரே ஒரு பேண்ட்டு, ஒரு ஷர்ட்டு, ஒரு ஜட்டி பனியன், ஒரு டவல், ஒரு லுங்கி. சரிங்களா? அப்புறம் டூத் பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, அப்புறம் ஒரு சோப்பு டப்பா குளிக்கிறதுக்கு, அப்புறம் ஒரு டவல், அதெல்லாம் வச்சுருக்கேன் அன்பானவர்களே. அப்புறம் என்னுடைய பரிசுத்த வேதாகமம், அப்புறம் ட்ரஸ்ட்டு சம்மந்தப்பட்ட அந்த டாக்குமெண்ட்ஸ் ஒரு புக்காக போட்டு வச்சுருக்கேன் அது. சரிங்களா? மற்ற என்னுடைய card, PAN card, Aadhaar card, அது எல்லாமே என் கையில் எப்பவுமே இருக்கும். எல்லாம் அதை வச்சுருக்கேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. சரிங்களா? இவ்வளோத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பென்னு உலகம் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான் கொண்டு போக போகிறேன். ரெடி ஆகிட்டேன் அன்பான தெய்வ பிள்ளைங்களே. சரிங்களா? மாலையில் கிளம்பிடுவேன். ஒரு 5 மணிக்கெல்லாம் நான் கூடாரத்துலேருந்து கிளம்பிடுவேன். கூடாரத்தை ஆண்டோடைய பாதுகாவலுக்கு விட்டுட்டு கிளம்பிடுவேன். எல்லாத்தையும் அப்படியே தான் வச்சுட்டு போக போகிறேன். எவன் வந்து திருடிட்டு போனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா கர்த்தர் என்ன போக சொல்கிறாரு. வாரவனை அவர் பார்த்துக்குவார். அவர் பார்த்துக்குவாருன்னா அவரே வந்து பார்த்துக்குவாருன்னு நினைக்காதீங்க. அவர் அனுப்புவார். காட்டு மிருகங்களை அனுப்புவார். சிறுத்தையை அனுப்பலாம், ராத்திரி காவலுக்கு போ அப்படின்னு சொல்லி. புலியை அனுப்பலாம். ஆமாம், காட்டு விலங்குகளை, கொடிய மிருகங்களை ஆண்டவர் அனுப்பலாம் இந்த கூடாரத்தை பாதுகாக்கிறதுக்கு. ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தி தந்தார். நான் இப்போ குளிச்சுட்டு வந்தேன். குளிச்சுட்டு வரும்போது ஆண்டவர் எப்படி இதெல்லாம் என்கிட்ட பேசினார். இதுவரை ஒன்றும் வராமல் இருக்குல்ல, நீ கிளம்பு, நான் அனுப்புவேன். இந்த எல்லையில் ராத்திரி ஒரு பையன் நடமாட முடியாது. சரிங்களா? ஆமாம், நான் இதெல்லாம் எடுத்து எல்லாம் பீரோவில் வச்சு பூட்டி வச்சுட்டு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இல்லை, அப்படியே தான் வச்சுட்டு போக போகிறேன். முடிஞ்சால் வந்து திருடிட்டு போய்ப்பார், முடிஞ்சால் வந்து கலான்ட்டு போய்ப்பார். ஆமாம், நான் கர்த்தர் பார்த்துக்குவார். நான் கிளம்பிட்டேன், தைரியமாக நான் கிளம்பிட்டேன் அன்பானவர்களே. சரிங்களா?
போவேன். 6 மணி பஸ்ஸுக்கு கிளம்பி திருநெல்வேலிக்கு போய் அந்த ட்ரெயினில் போக மாட்டேன். அந்த ட்ரெயின் வந்து ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 6:30 மணிக்கு அங்கே போய் சேர்ந்துடும். அப்புறம் ராத்திரி முழுவதும் அங்கே நான் டெல்லியில், நியூ டெல்லியில் பிளாட்ஃபார்மில் தூங்காமல் கொள்ளாமல் அங்கே கிடந்து கஷ்டப்படணும். அதனால் அந்த ட்ரெயினில் நான் போகலை. நான் வந்து திருநெல்வேலியிலேருந்து சென்னைக்கு போவேன். சென்னையில் போய் சென்னை எக்மோர்லேருந்து ட்ரெயின் இருந்துன்னா அங்கேருந்து போவேன். இல்லாவிட்டால் சென்ட்ரலுக்கு போவேன். சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு போய் அங்கேருந்து டெல்லிக்கு போகிற ட்ரெயின் அங்கேருந்து பிடிச்சி அங்கே டிக்கெட் எடுத்து அங்கேருந்து அப்படி போக போகிறேன். அப்படி போனால் எனக்கு நான் டெல்லியில் போய் ராத்திரி தங்க வேண்டியது வராது. காலையில் போய் சேருமா இருக்கும், இல்லைன்னா பகலில் போய் சேருமா இருக்கும். சரிங்களா? அப்படி தான் போக போகிறேன். ஆனால் 2 டிக்கெட் எடுக்க வேண்டியது வரும். 570 ரூபா இல்லை, அதை விட கூட கொஞ்சம் வரும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? ஆமாம், கையில் இருக்க பைசா வச்சுட்டு ஆண்டவரை நம்பி ஆண்டவர் போன்னு சொல்லியிருக்கிறாரு, நான் போக போகிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அவரை தான் நம்பி போக போகிறேன். சரிங்களா? ஆமாம், போய் வெளிகளில் தான் தங்க போகிறேன். குளிக்க வசதி இருந்துன்னா குளிப்பேன், இல்லைன்னா குளிக்க முடியாது. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண வாய்ப்பு இருந்துன்னா ஒரு பேண்ட் தான் வச்சுருக்கேன். ஒரு பேண்ட்டு வாய்ப்பு இருந்துன்னா அதை மாற்றுவேன், இல்லைன்னா போட்டிருக்கதே தான். ஆமாம், இப்போ நீ போனால் தான் என்ன? ஆண்டவர் என்கிட்ட பேசினார். ஏன்னா நான் என்னுடைய வாலிப நாட்களில் சினிமா பைத்தியமாக அலைஞ்ச காலத்தில் சினிமா பார்க்குறதுக்காக சாப்பிட மாட்டேன். அந்த பைசா வச்சு சினிமா பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு டீ கூட குடிக்க மாட்டேன், சாப்பிட மாட்டேன். பஸ்ஸுக்கு போக மாட்டேன், பஸ்ஸில் போக மாட்டேன், ட்ரெயினில் போக மாட்டேன். ட்ரெயினில் போனால் வித்தவுட் டிக்கெட்டில் போவேன். சரிங்களா? கள்ள ட்ரெயின், டிக்கெட் எடுக்காமல் போவேன். பஸ்ஸில் போக மாட்டேன். பஸ்ஸில் டிக்கெட் எடுக்காமல் போக முடியாது. அதனால் பஸ்ஸில் போக மாட்டேன், நடந்தே போவேன். எத்தனை கிலோமீட்டர்னாலும் நடந்தே போவேன். நடந்தே போய் குளிக்காமல் கொள்ளாமல் சாப்பிடாம அந்த மாதிரி பசியாக பட்னியாக கிடந்து அந்த பைசாவை மிச்சம் பிடிச்சி அப்படி சினிமா பார்த்துட்டு அலைஞ்ச பைத்தியக்கார பையனா, லூசு பையனா. ஆமாம் அன்பானவர்களே, சென்னை எக்மோர்லேருந்து சென்னை மவுண்ட் ரோட்டில் இருக்கிற சாந்தி தேட்டருக்கு சினிமா பார்க்க போவேன். பஸ்ஸுக்கு போக மாட்டேன். அங்கேருந்து நடந்தான் போவேன். நடந்து போய் அங்கே இருக்க கூட்டத்தில் காற்று கிடந்து அதெல்லாம் இப்போ விலாவாரியை சொல்ல விரும்பலை. சரிங்களா? சென்னையில் மட்டும் இல்லை, பாம்பேயில், கோயம்புத்தூரில், எந்தெந்த ஊர்லலாம் இருந்தனோ, திருப்பூரில், எந்தெந்த ஊர்லலாம் நான் இருந்தேனோ அங்கெல்லாம் அப்படி தான் அலைஞ்சேன், அப்படி தான் அலைஞ்சேன். அன்னைக்கு மட்டும் நீ அப்படி அலைஞ்சல்ல, இன்னைக்கு என்னுடைய ராஜ்யத்துக்காக நீ அலைஞ்சா என்ன குறைஞ்சி போச்சு அப்படின்னு ஆண்டவர் என்கிட்ட பேசினார். இன்னைக்கு குளிக்காமல் இருந்தால் என்ன குறைஞ்சி போச்சு? ட்ரெஸ்ஸு துவைக்க முடியாமல் இருந்தால் என்ன குறைஞ்சி போச்சு? அன்னைக்கு நீ இப்படி கிறுக்க மாதிரி போனல்ல ஒரு சினிமா நடிகனுக்காக, இன்னைக்கு ஏன் ராஜ்யத்துக்காக போ, போ, பிளாட்ஃபார்மில் தங்கு, ராத்திரி தூங்காம இரு, சாப்பிடாம இரு, தண்ணி குடியாம இரு, என்னுடைய ராஜ்யத்துக்காக போ. ஆண்டவர் என்கிட்ட பேசினார், திட்டவட்டமாக பேசினார். போகிறேன் அன்பானவர்களே. ஆமாம், ட்ரெயினில் போகும்போது சாப்பிட மாட்டேன் பெரும்பாலும். ஏன்னா சாப்பிட்டா அங்கே இருக்க கூட்டத்தில் டாய்லெட் போக வேண்டி வரும். தண்ணி குடித்தா, டீ குடித்தா யூரின் போக வேண்டியது வரும். அதனால் அங்கே இருக்க கூட்டத்தில் போக ரொம்ப கஷ்டம். அதனால் தண்ணி குடிக்காமல், டீ குடிக்காமல், சாப்பிடாம தான் ட்ரெயினில் போகும்போது பெரும்பாலும் போவேன். போகலாம் அப்படிங்கிற வசதி இருந்துன்னா டீயோ ஏதோ வாங்கி சாப்பிட்டுக்குவேன். போக முடியாது அப்படின்னு தெரிஞ்சுன்னா எதுவுமே சாப்பிட மாட்டேன். ஃபாஸ்டிங் தான்.
போ அப்படின்ட்டார். அன்பாரோட இந்த 3000 ரூபாய்க்குள்ள போயிட்டு செய்ய வேண்டிய நீ போ, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்குவேன். ஏன்னா எனக்கு ஆண்டவர் அங்கே இருப்பார், அவர் சொல்லிட்டார்ல. ஆமா, கர்த்தர் அங்கே கர்த்தர் உன்னை உன் சத்துருக்களின் கைக்கு நீங்களாக்கி மீட்பார். இந்த வசனத்தை ஆணித்தரமா 1000 மடங்கு விசுவாசித்து, இந்த பரிசுத்த வேதாகமத்தின் சத்திய வசனத்தை விசுவாசித்து நான் புறப்படுறேன். எல்லாத்தையும் போட்டுட்டு போறேன், எல்லாத்தையும் போட்டு போறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? ஆமா, கண்டிப்பா கர்த்தர் எனக்கு விடுதலை தருவாரு. அப்படியே விடுதலை தராட்டாலும் பிரச்சனை இல்லை. அவர் விடுவித்தாலும் சரி, விடுவிக்காவிட்டாலும் சரி, சரிங்களா? ஆமா, விடுதலை தந்தா ஆசீர்வாதத்தோடு வருவேன். விடுதலை தராவிட்டா வந்து இங்கே வந்து நான் வாழ்க்கையை முடிச்சேன், அவ்வளோதான். வாழ்க்கையை முடிச்சுக்குவேன். எனக்கு தான் யாருமே இல்லையே, நான் யாருக்காக உயிர் வாழணும்? நான் உயிர் வாழ்ந்ததே ஆண்டவருடைய ராஜ்யத்துக்காக தான், கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்காக தான், அதுக்காக தான் போகிறேன். சரிங்களா? கர்த்தர் அதை வாய்க்க பண்ணினா வெற்றியோட திரும்ப வருவேன், வெற்றியோட திரும்ப வருவேன். அதை வாய்க்க பண்ணாவிட்டால் நான் தோல்வியோட திரும்ப வருவேன். ஒருவேளை திரும்ப வராமலும் இருக்கலாம், திரும்ப வராமலும் இருக்கலாம். அட்ரஸே இல்லாமல் அட்ரஸ்லாம் இருக்கும், ஏன்னா நான் எல்லாம் வச்சிருக்கேன்ல. ஆமாம் ஆமாம், திரும்ப வந்தா வெற்றியோட வருவேன், இல்லாவிட்டால் திரும்ப வரமாட்டேன். உயிர் இல்லாம அதை நான் சொல்ல விரும்பலை. எனக்கு யாரும் கிடையாது, எனக்கு யாரும் கிடையாது. வெற்றியோட வந்தாலும் இந்த ஊழியத்துல எனக்கு பின்னால நான் டாக்குமெண்ட்ல வச்சிருக்கேன், எனக்கு பின்னால என் பையன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் அனுமதிக்க மாட்டார், கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். நான் அனுமதிச்சா தானே அவன் வர முடியும். வாய்ப்பே கிடையாது, சான்ஸே கிடையாது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? இன்னைக்கு போறேன். இதான் என்னுடைய வாழ்வோ சாவோ கடைசி பிரயாணம், கடைசி முயற்சி. கர்த்தர் சொல்லி போறேன். நான் என் மாம்சத்துல தீர்மானிச்சுலாம் போகல. இந்த 3000 ரூபாயை கையில வச்சுட்டு போறேன். ஆமா, அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? ஆமா, கர்த்தர் உங்களோட பேசினா ஆண்டவருக்காக கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா, இந்த கிறிஸ்துவின் ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படுவதற்காக ஸ்தாபிக்கப்பட வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா, அன்பார்களே, என்னுடைய ஜிபே நம்பர் நான் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் உங்களால் என்ன காணிக்க அனுப்பலாம், இல்லைன்னா ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பலாம். என்னுடைய ஜிபே நம்பருக்கு நீங்கள் அனுப்புனீங்கன்னா நான் போகிற இடத்துல எனக்கு அது உதவியாக இருக்கும். ஆமாம், எனக்கு இந்த டெல்லியில் யாருமே தெரியாது, யாருமே தெரியாது. எனக்கு தெரிஞ்ச எல்லாம் அந்த பரிசுத்த வேதாகமும் இதில் இருக்கிற வசனம் மட்டும்தான். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? ஆமாம், இதுதான் நான் கொடுக்குற செய்தி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆபத்திலே காப்பவர் நீர் அல்லவோ, துணையாயிருப்பவர் நீர் அல்லவோ.
ஆபத்திலே காப்பவர் நீரல்லவோ, துணையாயிருப்பவர் நீரல்லவோ. கண்ணின் மணி போல காப்பவரும், கண்ணின் மணி போல காப்பவரும் என்னப்பன் நீரல்லவோ, என்னப்பன் நீரல்லவோ. என் இயேசு கைவிட மாட்டா, என்னை விட்டு விலக மாட்டா. கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, நீண்ட சிந்தனை இல்லை. ஓ, கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, வீணா.